ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமா இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு நம்ம VadivudaiAmman சேனலுக்குள்ள போறோம். இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃபோன் பண்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீட்டில் இருக்கிற நபர் காணாத போயிட்டாங்க, சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க, இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருபத்தோரு நாள் ஆச்சு, எல்லா இடத்துலையும் கேட்டுட்டேன், வரத்துக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க, இல்லை உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா எங்க இருக்காங்கன்னு மட்டும் எனக்கு தெரியல, திசையை மட்டும்தான் சொல்றாங்க. அப்போ ஒரு அட்ரஸோ ஒரு ஃபோன் நம்பரோ எதுவுமே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. வடக்கு திசையில இருக்காங்க, தெற்கு திசையில இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, திருப்பதியில இருக்காங்கன்னா திருப்பதியில போய் நம்ம எங்க தேடுறது? ஒரு ஊர் சொல்றாங்க பெங்களூர்ல இருக்காங்க, திருப்பதியில இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல போய் அங்க எக்கச்சக்க மக்கள் இருக்காங்க, கோடிக்கணக்கான மக்கள், அந்த இடத்துல போய் நம்ம எப்படி தேடுறது அப்படின்னும் போது அப்ப எந்த இடத்துலயும் போய் தேட முடியாது. <clears throat> இருக்கிற திசையை காமிச்சா கூட அந்த காணாத போன நபரை வந்து நம்மளால கண்டுபிடிக்கவோ தேடவோ முடியாது. அப்படின்னும் போது இது நகை நகை காணோம்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ரொம்ப சுலபமான பரிகாரம். இருபத்தி ஒரு நாளைக்குள்ள உங்களுக்கு இது சக்சஸ் கொடுக்கும். <clears throat> ரெண்டாவது, நீங்க இதை செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. நல்ல நேரமா பார்த்து ஆரம்பிங்க ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த காணாத போன நபருடைய ஜாதகம் போட்டோ எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்க பொருள் காணோம், இப்ப ஒரு ஒரு சவர நகை காணோம்னா அந்த ஒரு சவர நகைக்கு உண்டான மதிப்பு, அதாவது இப்ப ஒரு சவர நகை ஒரு லட்சம் இப்ப விக்குதுன்னா அதுக்கு உண்டான மதிப்பு அது எவ்வளவு மில்லிகிராம், ஒரு சவரம் இத்தனை குந்தமணி பொண்ணு அப்படின்னா அதையும் ஒரு வெள்ளை கலர் பேப்பர்ல எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த நகை யாருடைய யாருடைய சொந்தமோ அவங்களுடைய போட்டோவும் அதுல வச்சுக்கோங்க. அவங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரமும் எழுதிக்கோங்க. நகைக்குன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கா நபர்னா பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகம் எடுத்துக்கோங்க. ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா இப்ப மேஷ ராசி அப்படி இருக்கும். இப்ப மேஷ ராசினா நடுவுல வந்து அந்த இப்ப கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் அப்படி அவங்களுடைய ராசி இது அப்படின்னும் போது அவங்களுடைய அதுல பீஜாட்சர மந்திரத்தை எழுதிக்கோங்க. அந்த சென்டர்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய போட்டோ வச்சுக்கோங்க. போட்டோவை பேஸ்ட் பண்ணி ஒட்டிடுங்க. மற்ற இடத்துலலாம் இப்ப சுக்கிரன் இருக்காரு, குரு இருக்காருன்னா அவங்களுடைய பீஜாட்சர மந்திரத்தை எழுதிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ரீம் அந்த மாதிரிலாம் வரும் அந்த பீஜாட்சர மந்திரம். அது ஒவ்வொரு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு பீஜாட்சர மந்திரம் இருக்கு. அது வந்து நம்மளுடைய VadivudaiAmman சேனல்லையே நவ கிரகங்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் உண்டான பீஜாட்சர மந்திரமும் நான் என்னுடைய VadivudaiAmman சேனல்ல பதிவுல போட்டிருக்கேன். அது எடுத்து கிரகத்தினுடைய நேம் எழுதாதீங்க, பீஜாட்சர மந்திரத்தை மட்டும் எழுதுங்க. நடுவுல அந்த கட்டத்துக்கு நடுவுல இப்ப கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குன்னா அந்த நபருடைய போட்டோ ஒட்டிடுங்க. அந்த கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான பீஜாட்சர மந்திரத்தையும் எழுதிக்கோங்க.
எழுதிட்ட பிறகு நீங்க ஒரு பித்தளை தாம்பாளம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு விபூதி பரப்பிட்டு ஷட்கோணம் போடுங்க. அதாவது ஸ்டார் மாதிரி போடுங்க. போட்டுட்டு அதுக்கு நடுவுல இந்த நபருடைய ஜாதகம், அவருடைய போட்டோ எல்லாம் வைங்க. முதல்ல பித்தளை தாம்பாளம் எடுத்துக்கணும், ஒரு விபூதி பரப்பணும். அந்த விபூதியில ஷட்கோணம் எழுதுங்க. உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கணவர் காணாத போயிட்டாங்க, இல்லை என்னுடைய குழந்தைங்க வந்து இந்த மாதிரி லவ் பண்ணியும் போயிடுறாங்க, திரும்ப வர மாட்டேங்குது. பசங்களை கூப்பிட்டா படிக்கிற டைம்ல, காலேஜ் படிக்கிற டைம்ல, ஸ்கூல் படிக்கிற டைம்ல லவ் பண்ணி நம்ம பசங்க நம்மளை விட்டுட்டு போயிடுது. நம்ம சொன்னா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாலும் சூசைட் பண்ணிக்கமோ அப்படின்ற பயமாவும் இருக்கு. குழந்தைங்களை கொண்டு வரும் வீட்டுக்கும் கூப்பிட முடியல, மேல் கொண்டு படிப்பையும் தொடர முடியல. படிப்பை தொ தொடர்ந்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ, திரும்ப போய் அவனை அப்படின்னா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சு இறந்துட்டா சூசைட் பண்ணிட்டா என்ன பண்றது? அதுவும் பேரண்ட்டுக்கு பயமா இருக்கு. அதனால நம்ம பசங்க லவ் பண்ணி போயிட்டா திரும்ப வந்து கூப்பிட்டா நமக்கும் நம்மளுடைய பசங்களுக்கும் விரோதம் தான் மிஞ்சுது. அதுக்காக அந்த குழந்தைங்க நம்ம சண்டையும் போட வேண்டாம், நம்ம கூப்பிட வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா இரு உங்களை தேடி ஓடி வந்துருவாங்க உங்க பசங்க. எங்க இருந்தாலும் உங்க குழந்தைங்க வந்துருவாங்க. இல்ல காணாத போன நபர் யாரா இருந்தாலும் வந்துருவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பரிகாரம் நிஷ்டையா முழு நம்பிக்கையா நீங்க செய்யணும். ஒண்ணு, குல தெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாமே பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் இவங்களுடைய போட்டோ எல்லாம் ரெடி பண்ணி நல்ல நேரத்துல வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு குத்து விளக்கு தீபம் வச்சிடுங்க. அதாவது அஞ்சு முகம் கொண்ட தீபம் ஏத்திடுங்க. அந்த அஞ்சு முக தீபமும் பாத்தீங்கன்னா இழுப்பெண்ணெயை தவிர ஒரு நல்லெண்ணெயில ஏத்தினா ரொம்ப உத்தமமா இருக்கும். நல்லெண்ணெய் நெய், இந்த அதாவது நல்லெண்ணெய் வந்து கலப்படம் இல்லாத பியூரா இருக்கணும். இல்ல நெய் இருந்தாலும் ரொம்ப உத்தமமா இருக்கும். நாலு திசையை சுத்தி தீபம் ஏத்துங்க. வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு ஏத்திட்டு வடகிழக்கு திசையை நோக்கி ஒரே ஒரு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அதாவது அஞ்சு மு- அதாவது நம்ம மலையாளத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது அந்த முகம் இல்லாத இருக்கும். நாலு, இப்ப சாதாரண குத்து விளக்கு பாத்தீங்கன்னா நாலு முகமும் இருக்கும், அஞ்சு முகம் இருக்கும், அந்த கூறு கூறா இருக்கும் அந்த விளக்கேத்த. அந்த மாதிரி விளக்கு வாங்கிக்காதீங்க. இந்த கேரளால பாத்தீங்கன்னா பிளெயினா இருக்கும் அந்த விளக்கு. அந்த பிளெயினா இருக்கிற விளக்கு வாங்கிட்டு நல்ல பெரிய நிறைய, அதாவது ஒரு கால் கிலோ எண்ணெய் பிடிக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்பப்ப எண்ணெய் ஊத்த முடியாது, அதனால நெய் ஊத்த முடியாது, அதனால வாங்கிக்கோங்க. நெய் வந்து பியூரான நெய்யா இருக்கணும். முதல்ல பித்தளை தாம்பாளம், விபூதியால ஷட்கோணம், ஜாதகம், ஜாதகத்துக்கு மேல போட்டோ, அதுக்கு மேல இந்த குத்து விளக்கை வச்சு மூடிடணும். அந்த போட்டோ எதுவுமே தெரியக்கூடாது. முடிஞ்சா அவங்களுடைய துணி இருந்தாலும் அந்த துணியும் அதுல வச்சிடுங்க. இது பூஜை ரூம்லயே செய்யலாம். இந்த மாதிரி வச்சு அதை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த தீபம் எரியட்டும். எரிஞ்சிட்டு இருக்கும்போது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ வச்சிடுங்க அந்த விளக்குக்கு. உங்களுடைய குல தெய்வமா நினைச்சுக்கோங்க. அந்த வடகிழக்கு திசையில ஏத்துற திரி நாலு பஞ்சபூத திரி, வடகிழக்கு திசையில இருக்கிற திரி பாத்தீங்கன்னா குல தெய்வத்தினுடைய திரி. அது வந்து அந்த திசையை நோக்கி தான் நம்ம ஏத்தணும் நம்மளுடைய குல தெய்வத்துக்கு. அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பிள்ளையார் பிடிங்க. பிள்ளையார் எதுல பிடிக்கணும் அப்படின்னா நான் ஒரு பிக்சர் கொடுத்துருக்கேன் பாருங்க. இது வந்து கன்னி புத்து. கன்னி அதாவது பாம்பு புத்து கட்டுறதுக்கு முன்னாடி பாம்பு போய் அது உள்ள குடி கொள்ளாது. சின்னதா ஒரு புத்து மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். நம்ம கோயில்ல இருக்கிற புத்து தான் இது. இந்த பிகினிங் ஸ்டேஜில் இருக்கும் பாருங்க. அந்த புத்துனுடைய மண்ணை எடுத்துக்கோங்க. வேண்டி ஒரு மஞ்சத்தூள் கற்பூரம்லாம் வச்சு இந்த மாதிரி இந்த காரியத்துக்காக நான் உன்னை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நுனியிலேருந்து அதை கொஞ்சமா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாம்பு புத்துனுடைய மண்ணு, உங்களுடைய கிராம தேவதை வடகிழக்கு மண்ணு, புத்துனுடைய மண்ணும் வடகிழக்கு திசையில தான் எடுக்கணும். கிராம தேவதனுடைய மண்ணும் வடகிழக்கு திசையில தான் எடுக்கணும். குல தெய்வத்தினுடைய மண்ணும் வடகிழக்கு திசையில தான் எடுக்கணும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண திருநீர் கோயில்ல கொடுப்பாங்க பாத்தீங்களா பிரதோஷ டைம்க்கு, அந்த திருநீர் எல்லாமே எடுத்து கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த திருநீர் வந்து உங்களுடைய குழந்தையோ கணவனோ மனைவியோ காணாத போயிட்டாங்கன்னா அவங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த திருநீர் பூஜாரி தரார் பாத்தீங்களா, அந்த திருநீரும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட மி கொஞ்சம் மஞ்சள் பொடி, குங்குமம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு அதாவது பிள்ளையார் மாதிரி பிடிச்சிக்கணும். பிள்ளையாருடைய வயிறு வந்து பெருசா இருக்கிற மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த பிள்ளையார் நல்லா பிடிச்சிக்கோங்க. வயிறு வந்து பெருசா இருக்கணும், அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு ஸ்டாம்ப் சைஸ் போட்டோ, ஒரு எந்திரத்துல ஒரு ஆகர்ஷன் மந்திரமும் எழுதிக்கோங்க. ஆகர்ஷன் மந்திரமும் நம்மளுடைய சேனல்ல கொடுத்துருக்க VadivudaiAmman சேனல்ல அந்த ஆகர்ஷன் மந்திரம், ஆகர்ஷன் எந்திர மந்திரம் அதுவும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த நபருடைய போட்டோ, துணி எல்லாமே ரோல் பண்ணி இந்த விநாயகருடைய வயித்துல வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணி நீங்க உங்களுடைய சிந்தனை இதெல்லாம் நீங்க செய்யும் போது உங்களுடைய சிந்தனை எல்லாமே உங்களுடைய உங்களுடைய காணாத போன நபர் அவரை நோக்கி தான் இருக்கணும். இவர் எங்க இருந்தாலும் இருபத்தி ஒரு நாளைக்குள்ள எனக்கு தகவல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க இதை செய்யுங்க. செஞ்சுட்டு இந்த விநாயகரையும் நீங்க அந்த குத்து விளக்கு கீழே அந்த ஜாதகம் வச்சிருக்கீங்க, அவருடைய போட்டோ, காணாத போன நபருடைய போட்டோ, இந்த பிள்ளையாரம் அதிலேயே வச்சிருங்க. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க வந்து இந்த தீப அதாவது இந்த பஞ்சமுக விளக்கு ஏத்தும் போது முதல்ல விநாயகர் விநாயகரை வந்து நினைச்சு ஒரு தீபம் ஏத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய குருநாதர், அதாவது யாராவது ஒரு குருவை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு குரு இல்ல வந்து அகத்தியர், போகர் இந்த மாதிரி சித்தர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி குருவினுடைய மந்திரம் சொல்லி அதுக்கப்புறம் இன்னொரு தீபம் ஏத்துங்க. மூன்றாவது தீபம் வடகிழக்கு திசையில இருக்கிற தீபம் வந்து குல தெய்வத்தை நினைச்சு ஏத்துங்க. ஏத்திட்டு என்னுடைய குழந்தை இல்லை என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி யார் உங்களை நோக்கி வரணுமோ எங்க இருந்தாலும் எனக்கு இம்மிடியட்டா தெரியணும்னு சொல்லி பிரார்த்தனை. உன் மந்திரம் வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். அந்த தீபம் மட்டும் இருபத்தோரு நாளைக்கு அணையாத பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்த பிறகு அந்த நபரை வந்து ஒரு ஆலத்தி மாதிரி எடுத்து ஒரு திஷ்ணி பூஷணிக்கா, ஒரு தேங்காய் எல்லாம் பலி கொடுத்துட்டு அந்த திஷ்டியெல்லாம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் கிராம தேவதை, எல்லையம்மன், குலதெய்வம் எல்லா ஊருக்கும் போயிட்டு அந்த குழந்தைங்க பேர்ல ஒரு பூஜை மாதிரி பண்ணி எடுத்துட்டு வந்தபோது அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அவங்களுடைய மைண்ட்லேயும் உங்களுடைய ஞாபகம் விட்டுட்டு போ போயிட்டாங்க, இவங்க கிட்ட எப்படியாவது நம்ம போய் சேரணும் அப்படின்ற வந்து அந்த தாட் வரும் ஒன்று. ரெண்டாவது, இல்லை நடுவில் வந்து கள்ள தொடர்பு வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, உங்க கணவர் பிரிஞ்சு போயிட்டாங்க, இந்த மாதிரி வந்து வேற ஒரு லேடியோட போயிட்டாங்க, இல்லை அந்த லேடியோட ஞாபகம் இருக்கும்போது அதுக்கும் இந்த பரிகாரத்தை யூஸ் பண்ணும்போது ஆகர்ஷன் மந்திராவை சொல்லி இவங்க என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லும் போதும் ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. அந்த வெத்தலை வெத்தலைக்கு மேல இந்த விநாயகர் வைங்க. முதல்ல வந்து ஜாதகம், அந்த விநாயகருக்கும் வந்து ஒரு அருகம்புல் வைங்க. தினமும் ஒரு அருகம்புல் வைங்க. விளக்க தூக்காதீங்க, அந்த விளக்கு மேலேயே சமர்ப்பிச்சா போறோம். ஒரு பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தட்சணை, பாக்கு மட்டும் அந்த கொட்டை பாக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பாக்கு வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. கட்டாயம் எங்க இருந்தா இருபத்தோரு நாளைக்குள்ள வந்துருவாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.